மற்றும் ஓர் அண்மை செய்தி. சிம்லாவில் சட்டவிரோதமாக மசூதி கட்டுவதாக கூறி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். சிம்லாவில் சட்டவிரோதமாக மசூதி கட்டுவதாக கூறி பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். சிம்லாவில் சட்டவிரோதமாக மசூதி கட்டுவதாக கூறி பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மசூதி கட்டப்பட்டு வரும் சஞ்சௌலி தல்லி சுரங்கப்பாதையில் மக்கள் குவிந்ததால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். சிம்லாவில் சட்டவிரோதமாக மசூதி கட்டுவதாக கூறி பொதுமக்கள் போராட்டம் மேற்கொண்டுள்ளனர். அவர்களை கலைக்கும் முயற்சியாக தண்ணீரை பீச்சி அடிக்கும் அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். மசூதி கட்டப்பட்டு வரும் சவுஞ்சலி தல்லி சுரங்கப்பாதையில் மக்கள் குவிந்ததால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. போலீசார் அமைத்திருந்த தடுப்புகளை தாண்டி தல்லி சுரங்கப்பாதைக்குள் நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் போலீசாரிடையே தள்ளுமுள்ளு, போலீசார் தடியடி நடத்தி அவர்களை கலைக்க முயற்சிக்கும் அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம்.
சிம்லாவில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. தண்ணீரை பீச்சியடித்து போராட்டக்காரர்களை போலீசார் விரட்டி அடித்து வருகின்றனர். சிம்லாவில் சட்டவிரோதமாக மசூதி கட்டுவதாக கூறி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். மசூதி கட்டப்பட்டு வரும் சஞ்சௌலி தல்லி சுரங்கப்பாதையில் மக்கள் குவிந்ததால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. தண்ணீரை பீச்சியடித்து போராட்டக்காரர்களை போலீசார் விரட்டி அடித்து வருகின்றனர். போலீசார் அமைத்திருந்த தடுப்புகளை தாண்டி தள்ளி சுரங்க பாதைக்குள் நுழைந்ததால் பரபரப்பு நிலவுகிறது.
போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு போலீசார் தடியடி நடத்தி வருகின்றனர். போலீசாருடன் கடுமையான வாக்குவாதத்தில் போராட்டக்காரர்கள் ஈடுபட்டு வரும் அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். சிம்லாவில் சட்டவிரோதமாக மசூதி கட்டுவதாக கூறி பொதுமக்கள் போராட்டம் மேற்கொண்டுள்ளனர். மசூதி கட்டப்பட்டு வரும் சஞ்சௌலி தல்லி சுரங்கப்பாதையில் மக்கள் குவிந்ததால் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. போலீசார் அமைத்திருந்த தடுப்புகளை தாண்டி தள்ளி சுரங்கப்பாதைக்குள் நுழைந்ததால் பரபரப்பு நிலவி வருகிறது. போராட்டக்காரர்கள் போலீசாரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு போலீசார் பொதுமக்கள் மீது தடியடி நடத்தி வருகின்றனர். மேலும் தண்ணீரை பீச்சி அடித்து போராட்டக்காரர்களை போலீசார் விரட்டி அடித்து வரும் அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம்.